Hi my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So time வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. ரெண்டு வேலை வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. துணி மடிக்கிற வேலை ஒரு ரெண்டு நாள் துணி வந்து பேலன்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து டிவி பார்த்துட்டே வந்து துணி மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக் பண்ண வந்திருக்கேன். என்ன குக் பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு குடமிளகா இருந்தது. ஆக்சுவலி வந்து அது பீஸா செய்யும் போது ஒன்று வந்து பேலன்ஸ் இருந்ததா, ஸோ அந்த குடமிளகா வச்சு இன்னைக்கு நைட்டு வந்து சிம்பிளாக ஒரு கிரேவி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடமிளகாவும் வெங்காயமும் லைட்டாக வந்து எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கிட்டால் போகுது. ஸோ அதை வந்து ஓரளவுக்கு வந்து வதங்கினதுக்கப்புறம் வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாணலில் எண்ணெய் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா தாளிச்சாச்சு. கருவேப்பிலை சேர்த்து அடுத்து வந்து தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா வந்து உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு வந்து சேர்த்தாச்சு. டெய்லியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன வீடியோ போடலாம் போடலான்ற மாதிரியே வந்து அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. அதனால் வந்து சரி வர இப்போ வந்து வேலைகளால் வீடியோஸும் வந்து பெருசாக போட முடியறதில்ல. ஸோ அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இது வந்து ஹனி வாங்கினதுக்கு ஒன்று வாங்கினா பை ஒன் கெட் ஒனில் வரும்ல, அதுதான் இது. ஸோ ஃப்ரீயாக இருந்தது, தூக்கி போட மனசு இல்லையா, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டில் ஃபுல்லாக சேர்த்து வச்சுருக்கேன். அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து சேர்த்தாச்சு. நல்லா வந்து வதக்கி விடலாம். ஆக்சுவலி வந்து இஞ்சி பூண்டு எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து வெங்காயம் கூடையாக இருந்தாலும் சரி தக்காளி கூடையாக இருந்தாலும் சரி நம்ம வதக்கும் போது வாசனை வந்து பயங்கரமாக வரும். இந்த வாசனை வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு மறக்காம சொல்லுங்கள். ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆயி ஆயிடுச்சு, ஏழு மணி ஆயிடுச்சு, ஆக போகுது. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் லைட்டு வந்து பவர் சப்ளை, அதாவது கரண்ட்டு போயிடுச்சு. இந்த ரூமில் வந்து யூபிஎஸ் கனெக்ஷன் இருக்கிறதுனால வந்து இதுக்கு மட்டும் ஓடிட்டுருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. கிரேவி வந்து செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கரண்ட்டும் வந்துருச்சா. ஸோ கிரேவி பார்த்திங்க அப்படின்னா வந்து ஓரளவு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்தால் தான் வந்து சாப்பாடுக்கு வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட ஈஸியாக இருக்கும். அதனால அப்படியே இது ஆஃப் பண்ணிவிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து விசில் வச்சுருந்த ரைஸுக்கு அதுவுமே ரெடி ஆகிடுச்சு. டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. ஸோ நைட் டின்னர் முடிச்சிடலாம் அப்படின்னா.
ஸோ கிரேவிக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா நல்லா இருக்காது. ஸோ ஆம்லேட் ஊற்றலான்னு நினச்சேன். சரி ஓகே, காலையில் தான் வந்து வெஜிடபிள் பிரியாணியும் வந்து முட்டையும் வேக வச்ச முட்டையும் குழந்தைங்களுக்கு கொடுத்து அனுப்பினேன் ஸ்கூலுக்கு அப்படின்றதுனால இப்போது வத்தல் மட்டும் பொரிச்சாச்சு. ஆக்சுவலி வந்து நைட் டைமில் எங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ ரவையாக இருந்தாலும் சரி சேமியாவாக இருந்தாலும் சரி போய் இப்போது வெளில போய் வாங்குகிற ஒரு ஐடியா இல்லைன்றதுனால தான் வந்து சிம்பிளாக ஒரு கிளாஸ் மட்டும் ரைஸ் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்பிள் vlog வந்து நாங்கள் முடிச்சுக்கலான்ட்டு இருக்கோம். இதோட அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பாய்.